வணக்கம் நண்பர்களே. இந்த நூல் அறிமுக கூட்டத்தில் வந்து ஒரு பெரிய சிறப்பு வந்து என்னென்னா, ஒரு சிறுகதையை பற்றி பேசுகிறதுக்கு நான் கொஞ்சம் விளைக்கிறவா? ஓகேவா? ஓகேவா? இது ஓகேவா? இந்த நூல் அறிமுக கூட்டத்தில் வந்து ஒரு சிறுகதை தொகுப்பு பற்றி பேசுகிறதுக்கு 6 கவிஞர்கள் உட்காந்துருக்கோம். இது எனக்கு ஒரு பெரிய சிறப்பாக தெரியுது. அப்படி 6 கவிஞர்கள் சேர்ந்து பேசக்கூடிய அளவுக்கு இந்த சிறுகதை தொகுப்பு எந்தளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறப்ப, இந்த தொகுப்பை வந்து நான் வாசிக்கும் போது புரிஞ்சுக்கிட்ட ஒரு சில விஷயங்களை நான் பகிர்ந்துக்கிறேன்னு நினைக்கிறேன். மிக முக்கியமாக மொழி. இந்த சிறுகதை தொகுப்பு முழுக்க பார்த்திங்கன்னா மொழி மற்றும் அதனுடைய சொல்லப்பட்ட சொல்லல் முறை எல்லாமே பார்த்திங்கன்னா கவித்துவத்துக்கு மிக நெருக்கமான ஒரு சிறுகதைகளாக இருந்தது. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு காரணம். நண்பர்களே, கதைகளால் தன்னை வெளிப்படுத்தக்கூடிய நினைக்கக்கூடிய, எழுத்துக்களால் மட்டுமே தன்னை வெளிப்படுத்தக்கூடிய நினைக்கக்கூடிய மனிதர்களை மிக மிக கவனமாக கையாள வேண்டும் அப்படிங்கிறத நான் எப்போவுமே எடுத்துக்கிடுவேன். நிறைய பேச மாட்டாங்க, ஆனால் எழுதும் போது இவராக இப்படி எழுதுறாரு அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து ஒரு தோணும் இல்லையா? அந்த மாதிரி நான் நிறைய முறை இந்த கதைகளை படிக்கும் போது நான் வந்து உணர்ந்துக்கிட்டே இருந்தேன். ஹசீனுடைய கதைகளை பற்றி பேசும்போது ஹசீனை பற்றி பேசாமல் இருக்க முடியாது. ஹசீனுடைய கதைகளை பற்றி ஏன் பேசாமல் இருக்க முடியாது அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, இந்த கதைகளுக்கும் ஹசீனுக்கும் அவரோட வாழ்வியல் சார்ந்தோ, அவருடைய நிலம் சார்ந்தோ, அங்கே நடந்த போர் சார்ந்தோ, இது எல்லாமே அவருக்குள்ளே இருந்தாலுமே கூட நம்ம நேரில் பார்க்கும்போது அதனுடைய துளி கூட இல்லாத ஒரு சிரித்த ஒரு முகத்தோட, அது எஸ்ரா கூட குறிப்பிட்டிருப்பாப்புல, ரொம்ப வேறு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நபராக நம்ம முன்னாடி வந்து நிற்பாப்புல. எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஹசீனை பார்த்தா ஒரு 5-4 நபர்களோட கையை கட்டிக்கிட்டு அமைதியாக நின்று பேசுகிறத கேட்கக்கூடிய ஒரு சித்திரம் எனக்கு வந்துக்கிட்டே இருக்கும் இந்த கதைகளை படிக்கும் போது. இல்லைனா ஒரு நீண்ட ஒரு இலக்கிய கூட்டத்தினுடைய ஒரு ஓரத்திலோ இல்லை இறுதியிலோ அதே போல் கையை கட்டிட்டு ரொம்ப கவனமாக கவனிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மனிதர் மாதிரி அங்கே உட்காந்துருப்பார். மிக கவனமாக கையை கட்டி கொண்டு எதிராளி பேசுவதை, ஒரு நிகழ்வை கவனிக்கக்கூடிய ஒரு நபர் எழுதினால் எப்படி இருக்கும்? இலக்கியம் ரீதியாக நான் சொல்கிறேன், இலக்கியவாதிகளாக சொல்கிறேன். அது எனக்கு ரொம்ப புதுசாக இருந்துச்சு இந்த இடத்துல பார்க்கும்போதே. எனக்கு ஹசீனோன் பழக்கத்துக்கு அப்புறம் தான் சிறுகதைகள் நான் படிக்க ஆரம்பித்தேன். சிறுகதை தொகுப்பு கொடுக்கப்பட்டதுக்கப்புறம் படிக்க ஆரம்பிக்கும் போது எனக்கு தோணுன ஒரு விஷயம் என்னென்னா, ரொம்ப கவிஞருக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சிறுகதை ஆசிரியர் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அது என்ன கவிஞருக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு சிறுகதை ஆசிரியர் அப்படின்னு கேட்டோம்னா, ஒவ்வொரு சிறுகதையிலுமே அவர் பயன்படுத்தி இருக்கக்கூடிய வார்த்தைகளாக இருக்கட்டும், வரிகளாக இருக்கட்டும், அதோடைய சொல்லல் முறையாக இருக்கட்டும், இது மட்டுமே அதுக்கு காரணம் இல்லை.
அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் வந்து என்னென்னா, வரிகளோட குறைப்பு. கச்சிதமான வரிகள் இருக்கும். இவ்வளோ தான் எழுதணும் இந்த வரிக்கு, இந்த இடத்துக்கு இவ்வளோ தான் இருக்குது. இது கவிஞர்கள்ட்ட மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு பழக்கம். சிறுகதைகளில் சமயங்களில் வந்து வரிகள் கொஞ்சம் அதிகமாயிரும், ஒரு பேரா அதிகமாகும் இல்லையா? ரொம்ப கச்சிதமாக இந்த பேராக்கு இவ்வளோ தான் இருக்கணும், சொல்லக்கூடிய விஷயத்த இத்தனை வார்த்தைகளில் சொன்னால் போதும். இந்த கச்சிதத்தன்மை ரொம்ப ரொம்ப நல்லாவே அவர் கையாண்டிருக்காரு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அது அவருக்கு ரொம்ப இயல்பாகவே வருதுன்னு நான் நினைக்கிறேன். அந்த ஷார்ப்னஸில் வந்து இந்த கதை வந்து அதனுடைய அளவை மட்டும் எடுத்துக்கிறது. அதனால தான் சொல்கிறேன், ரொம்ப கம்மியான பக்கங்கள். ஒரு சில கதைகள் 6-7 பக்கங்கள் தான் இருக்கும், ஒரு கதை 10 பக்கம் தான் இருக்கும். ஆனால் அவர் பயன்படுத்தி இருந்த அந்த கச்சிதமான மொழியில் பக்கங்கள் கம்மியாக இருந்தாலும் அதனுடைய வீரியம்ங்கிறது ரொம்ப பெருசு, அது கொடுக்கக்கூடிய அழுத்தங்கிறது ரொம்ப பெருசாக இருக்கும். ஹசீனுடைய மொத்த கதைகளையும் படித்து முடிச்சதுக்கப்புறம் மற்ற சிறுகதைகளுக்கும் ஹசீனுடைய சிறுகதைகளுக்கும் என்ன வேறுபாடு இருக்குது, தனித்துவம் என்ன இருக்குது அப்படிங்கிறது ஒரு தீவிரமான ஒரு யோசனை ஒன்று நடத்தி பார்த்தேன். அதில் எனக்கு ரொம்ப தெரிஞ்சது என்னென்னா, வழக்கமாக கதைகளில், வழக்கமானா எப்போவுமே கதைகளில் வரக்கூடிய நிலம், மனிதர்கள், மொழி, வாழ்வியல், அங்கே இருக்கக்கூடிய கோபம், எரிச்சல், இது எல்லாமே இருக்கக்கூடிய கதைகள் தான் இங்கேயும் இருக்குது. இதில் இவர் தனிச்சிருக்காரா அப்படின்னு பார்த்தோம்னா எனக்கு அது மட்டுமே தனிச்சிருக்கிறதா தோணலை. சொல்லல் முறை கவித்துவமாக சொல்கிறது, வர்ணிக்கிறது, ஒரு விஷயத்தை வந்து எடுத்து வெளியில் வைக்கிறது, அதை ரொம்ப அழகியலாக சொல்கிறது, இதில் அவர் எதுவும் தனிச்சிருக்காரான்னு கேட்டால் இது வழக்கமான எல்லோருமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் அது மட்டுமே அவருடைய சிறப்பான்னு கேட்டால் அதுவும் இல்லை. எது இங்கே சிறப்பான ஒரு விஷயமாக இருக்குது அப்படின்னா நிதானம். ஒரு வரி எழுதப்படுவதற்கும் அந்த கேரக்டர் அணுகிறதுக்கும் அந்த கேரக்டர் உள்ளக்குள்ளே போய் சேர்றதுக்கும் கதாபாத்திரங்கள் உரையாடுறதுக்கும் ஒரு நிகழ்வு நடக்கிறதுக்குமே ஆன நிதானம் இருக்குது இல்லையா? அந்த நிதானம் இந்த ஒவ்வொரு கதையிலும் ஒவ்வொரு வரியிலும் அவ்வளவு அழுத்தமாக எழுதப்பட்டுக்கிட்டே இருக்குது. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக நான் பார்த்தேன். ஏன்னா இன்றைக்கி சிறுகதைகள் எழுதப்படும் போது ஒரு அவசர அவசரமான ஒரு போக்கு இருக்கும், டக்கு டக்கு டக்குன்னு அடுத்து அடுத்து அடுத்துன்னு. ஆனால் இங்கே ஒரு நிதானம் இருக்குது. ஆனால் இந்த நிதானம் வந்து எப்படி இருக்குதுன்னா, எழுதக்கூடியவருடைய அந்த வரியில் நிதானம் இருக்குது, ஆனால் வாசிக்கிறவங்களுக்கு அந்த நிதானமாக தெரியாது. நமக்கு ஒரு பதட்டத்தை கொடுக்கும். இப்படி சொல்லலாம் வேணுமா, பதட்டத்தை கொடுக்கக்கூடிய நிதானம் கையாளப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த நிதானம் வந்து சிறுகதைகளில் வந்து ரொம்ப அழகாக வந்து உலக இறங்கி வச்சுட்டு இறங்கிருச்சுனாலே அது வந்து வேறு மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சரை கொடுத்துரும். அது வந்து இந்த கதைகளில் வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்கப்பட்டுச்சு. நான் படிக்கும்போது ரொம்ப கவனமாக அதை உணர்ந்தேன். ஒரு நிமிஷம்.
ஒரு பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய அல்லது ஒரு பயத்தை ஏற்படுத்தக்கூடிய கதைகளை ஹஸீன் அவர்கள் எழுதியிருக்கிறார் அப்படின்னு நான் சொல்லுவேன். அது என்ன பயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கதைகளை எழுதியிருக்கிறார் அப்படின்னு கேட்டோம்னா, பயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்கிறேன். எப்படின்னா, ஒரு கலைக்கு அருகில் இருக்கக்கூடிய இல்லை கலை சார்ந்த விஷயங்களை செய்யக்கூடிய இலக்கியம் சார்ந்து, அது ஒரு திரைப்படமாக இருக்கட்டும், நாடகமாக இருக்கட்டும், எதுவாக வேணாலும் இருக்கட்டும், அங்கே ஒரு பயம் கொடுக்கப்பட்டுச்சுனால இந்த விஷயம் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் தான் நான் நினப்பேன். அதுக்கு என்ன காரணம்னா, இலக்கியத்தால் மட்டுமே, கலைகளால் மட்டுமே தான் பயப்பட வைத்துக்கொண்டே சிரிக்க வைக்க முடியும், பயப்பட வச்சுக்கிட்டே ஒரு நிறைவை கொடுக்க முடியும். ஒரு பெரிய அதிர்ச்சியான ஒரு விஷயத்தை அந்த கதைகளில் முடிவுக்கு கொண்டுட்டு வந்து நிப்பாட்டியிருந்தாலுமே கூட அந்த அதிர்ச்சியில் ஒரு நிறைவு ஒன்று வரும், அந்த பயத்தில் ஒரு நிறைவு ஒன்று வரும், அந்த கோபத்தில் ஒரு நிறைவு வரும். இது எல்லாமே பயத்தோடயே சேர்ந்து கலந்தே வரும். இது வந்து இந்த இலக்கிய செயல்பாடுகள்லையும் கதைகள்லையும் எப்போவுமே கண்டினியூவாக சுற்றிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இது இங்கே இருக்கக்கூடிய எல்லா கதைகள்லையுமே ரொம்ப அழுத்தமாக எழுதப்பட்டதை நான் உணர்ந்தேன். உதாரணத்துக்கு வந்து மௌலவி கதை, மதகுரு தன்னோட தம்பியை அஃப்யூஸ் பண்ணிட்ட ஒரு மதகுருட்ட போய் பேசக்கூடிய ஒரு அண்ணன். அந்த அண்ணனை வந்து சொல்கிறாப்புல போகும்போது, என் தம்பி எப்படி இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மதகுருட்ட கேட்க போகிறாப்புல. கேட்க போகும்போது ஒரு விசாரணை ஒன்று நடக்குது. என்ன விசாரணைனா, அவருக்குள்ளக்க ஒரு விசாரணை ஒன்று நடத்திக்கிறாரு. நான் முன்ன மாதிரி இல்லை, இப்போ கொஞ்சம் அமைதியாயிட்டேன், பழைய ஆளாக இருந்தால் என்னோடய வன்முறையே வேறு மாதிரி இருக்கும் அப்படின்னு ஒரு சொல்ல ஆரம்பிக்கும் போது இந்த விசாரணையிலேருந்தே கதை வந்து எங்கே போக போகுது, எப்படியான ஒரு இடத்துக்குள்ளே போக போகுது, இன்னொன்று இந்த விசாரணை எவ்வளோ முக்கியமானது அப்படிங்கிறது ரொம்ப உணர வேண்டிய ஒரு விஷயமா இருந்துச்சு. ஏன்னா இந்த விசாரணை இருக்குல்ல, நான் முன்பு போல் இல்லை, இப்போது சற்று கொஞ்சம் மாறிவிட்டேன், நான் முன்னாடி மாதிரிலாம் இல்லைப்பா, முன்ன மாதிரிலாம் இருந்தேன்னா இப்போ வேறு மாதிரி இருப்பேன் அப்படின்னு நம்ம சொல்லும் போது இந்த விசாரணை நடத்தாத ஆட்களே இல்லை. நம்மளை எல்லாருமே இந்த விசாரணை நடத்தியிருப்போம். நான் கொஞ்சம் இப்போ மாறிட்டேன், நான் பழைய மாதிரி இல்லை. ரிப்பீட்டடாக இந்த விசாரணை நடத்திக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு மனுஷன் ஒரு அஃப்யூஸ் செய்யப்பட்ட தன்னுடைய தம்பிக்காக மதகுருவிட்ட போய் கேள்வி கேட்கக்கூடிய ஒரு இடத்துக்கு போகும்போது, அங்கே போய் அவர் முன்னாடி போய் நிற்கும் போது இவ்வளோ வீரமாக இவ்வளோ விசாரணை செய்யக்கூடிய ஒரு மனநிலையில் போய் அங்கே போய் இவர் அமைதியாக போய் நிற்கக்கூடிய ஒரு இடம் இருக்குல்ல, நின்றுட்டு ரிட்டன் வந்துட்டு வீட்டில் வந்து நான் கேட்டேன் நல்லா திட்டுனேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்குல்ல, இது ஒரு ஒரு விதமான ஒரு இது வந்து இலக்கியத்தில் தான் எழுத முடியும்னு நான் நினைக்கிறேன். இந்த உணர்வை, இந்த இடத்த எல்லாருக்குமே சமமான ஒரு ஆளாக வந்து தன்னை காட்டிக்கிறக்காண்டி இருக்கக்கூடிய ஒரு மனித உணர்வு இருக்குல்ல, அங்கே வந்து அவர் என்ன பேசினார், ஏது பேசினார், இங்கே வந்ததுக்கப்புறம் என்னென்ன டாக் வந்துச்சு, பேசி முடிச்சதுக்கப்புறம் சரியான ஒரு விஷயமா முடிஞ்சா, இது எல்லாமே கதை வாசிக்கும் போது உங்களுக்கு புரியும். ஆனால் இங்கே பேசப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு நுட்பமான ஒரு விஷயம் வந்திருக்கும். அந்த அஃபியூஸ் செய்யப்பட்ட அந்த மத குருவுக்குமே கூட சேர்த்து இங்கே வச்சு ஒரு துளி யோசிப்பார். நான் அவனோட தோல்வியை, ஏமாற்றத்தை அப்படி ஒன்று நடக்கலை, என் தம்பி அழுதுட்டு வந்து நின்றுட்டான், ஆனால் அவரோட தோல்வியை நான் அதிகமாக சிந்திச்சிட்டோனோ அப்படின்னு ஒரு வரி ஒன்று எழுதியிருப்பார். எதிராளிக்கும் சேர்த்து யோசிக்கக்கூடிய ஒரு மனநிலை ஒன்று இருக்கும். நான் அப்படி யோசிக்கக்கூடாது, தன்னைத்தானே ஜட்ஜ்மெண்ட் பண்ணிகிட்டே இருக்குது, விசாரணைப்படுத்திகிட்டே இருக்குது. தன் விசாரணை, சுய விசாரணை இல்லாத ஒரு மனிதர்கள் இருக்கவே மாட்டாங்க. இந்த மாதிரியான ஒரு சூழலில் சுய விசாரணைங்கிறது நடந்தால் எப்படி இருக்கும்? அது ஒரு ரொம்ப குறுகின பக்கங்கள்லேயே இருந்தாலுமே கூட அது இந்த தமிழ் சூழலுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கதைன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த கதையினோட வடிவமும் சரி, அந்த கதையினுடைய சொல்லாடலும் சரி, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கதை. ரொம்ப முக்கியமாக வந்து ஒரு இஸ்லாமிய மரபுலேருந்து வந்து அங்கே இருக்கக்கூடிய மதகுருவே வந்து அஃப்யூஸ் செய்யப்பட்டதை பற்றி ரொம்ப தைரியமாக எழுதுறதுலாம் ஒரு பெரிய விஷயம். அதை வந்து ரொம்ப அவர் வெளிப்படையாக செஞ்சதுக்கே அவருக்கு ஒரு பெரிய பாராட்டு நான் தெரிவிக்கணும். இது குறித்து இவருடைய மொத்த கதைகளுமே எழுதப்பட்டிருக்கக்கூடிய நிலமாக இருக்கட்டும், மனிதர்களாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய செயல்களாக இருக்கட்டும், எல்லாமே எனக்கு கொஞ்சம் நெருக்கமான ஒரு இடம். நான் வந்து என்னுடைய ஊர் ராமேஸ்வரங்கிறதுனாலே இலங்கைக்கும் எனக்குமான ஒரு தொடர்புங்கிறது ரொம்ப அருகாமையில் இருந்துடும் எனக்கு. அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய மற்ற மதத்தை சார்ந்தவர்களுடைய அங்கே இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா எங்களுடைய கொஞ்சம் கனெக்டாகவே இருந்துக்கிட்டே இருக்கும். சொல்லப்போனால் அங்கேருந்து நிறைய விஷயங்கள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால் இந்த கதைகளை வாசிக்கும் போது எனக்கு வந்து அங்கே பேசப்படக்கூடிய வார்த்தைகளோ அவர் எழுதியிருக்கக்கூடிய டயலாகுலாம் எனக்கு பெரிய ஒரு சிரமமாக இல்லை. ஏன்னா என்னுடைய சிறு வயதிலிருந்தே அதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டே இருக்கிறனால எனக்கு பெருசாக தெரில, அதாவது தொந்தரவாக இல்லை கதையில். ஆனால் எழுதப்பட்டிருக்க வாசிக்கும் போது இலங்கை மொழியில் இலங்கை தமிழ் பேசப்படுறத விட எழுதப்படுறதை வாசிக்கும் போது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அது புதுசாக இருந்துச்சு. நம்ம நிறைய ஈழத்தமிழர்கள், ஈழ எழுத்தாளர்கள் நிறைய எழுதிக்கிட்டே இருந்தாலுமே கூட இதுலேயும் அதே ஒரு திருப்தியை என்னால் உணர முடிஞ்சிச்சு. அது ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. போர் குறித்து அங்கே இருக்கக்கூடிய வன்முறைகள் சார்ந்து எவ்வளவோ விஷயங்களை பார்த்துட்டு வந்திருந்தாலும் ஹசீனுடைய கதைகளில் பார்த்திங்கன்னா அதை மட்டுமே மையமாக வச்சு எழுதியிருக்காப்லன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். காரணம் என்னென்னா அவர் அதை தாண்டி இருக்கக்கூடிய விஷயங்களை பேச ஆரம்பிக்கிறார். அதாவது போர் நடந்திருக்கு, எங்கள் வாழ்வாதாரம் சிதைக்கப்பட்டிருக்கு, நாங்கள் அழிந்திருக்கிறோம், எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அநீதி, இன்னும் அதோட இழப்புலேருந்து நாங்கள் வெளியில் வரல, இங்கே காலங்காலமாக பல கோடி பல லட்சம் மக்கள்கிட்ட நாங்கள் இறந்துக்கிட்டு இருந்திருக்கோம். எல்லாமே போனாலுமே கூட எங்களுடைய வாழ்க்கை அதுக்கு முன்னாடி என்னவாக இருந்தது, நாங்கள் எவ்வளவு அழகான நிலத்தில் வாழ்ந்திருந்தோம், எங்களுடைய மக்கள் எப்படி இருந்தார்கள், அதுக்கு பின்னாடி என்ன ஆகுச்சு அப்படிங்கிறது அதிகமாக இருந்தாலும் அதை சொல்லும் போது அவர் ரொம்ப ஒரு வேற ஒரு கண்ணோட்டத்தில் இந்த ஒட்டுமொத்த வாழ்வையை பார்க்குறாரு அப்படிங்கிறது ரொம்ப அழகாகவே தெரிஞ்சிச்சு.
செங்கவெள்ளை யாரும் உறங்கவில்லை, இரண்டு கதை பேர். செங்கவெள்ளை யாரும் உறங்கவில்லை, அப்புறம் வந்து பூனை அனைத்தும் உண்ணும், மௌலவி கதை. இது எல்லாமே ஒரு தனித்துவமான ஹசீனோட கதை அப்படின்னு சொல்லுவேன். ஹஸீன் எழுதுனது ரொம்ப ரொம்ப தனித்துவமான கதைகள் அப்படின்னு நான் சொல்லுவேன். தனித்துவமான உணர்வுகளை மட்டுமே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் அங்கே மனிதர்களை பார்த்துருக்கோம், மாந்தர்களை பார்த்துருக்கோம், இங்கே அங்கேன்னு கொஞ்சம் கொஞ்சம் வச்சு இப்படி கதையை நிரப்பிடலாம்பா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அது ரொம்ப நிதானமே ரொம்ப நிதானமாக அது ஒரு ஸ்ட்ரக்சர் வச்சு இருக்குது. அந்த அதை பற்றி ரொம்ப பர்சனலாக பேசினாலும் இன்னும் எவ்வளோ வேணாலும் பேசிகிட்டே போகலாம். அந்தளவுக்கு அதை வந்து ரொம்ப ஷார்ப்பாக பண்ணியிருக்காப்புல. எந்த அளவுக்கு நிதானமான கதைகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு யாரையாச்சும் பார்த்தா கூட ஹஸீன் கதையில் வர்ற மாதிரி நிதானமாக இருப்பாப்பா அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப அமைதியாக இருக்கப்பா, இந்த மாதிரி கூட அது நிதானமாக இருக்கப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி கூட சொல்கிற அளவுக்கு அந்த நிதானம் வந்து கையாளப்பட்டிருக்கு. கதைகளில் கவித்துவமாக பயன்படுத்தப்பட்டிருக்க எழுதப்பட்டிருக்கக்கூடிய நிறைய வார்த்தைகள், நிறைய விஷயங்கள் வந்து சிறப்பாக இருந்தாலுமே கூட அதில் ஒரு சில விஷயங்கள் நான் குறிப்பிடணும் அப்படின்னு நினச்சேன்னா, ஒரு கதையில் வருது, அனைவரும் அமைதியாக இருந்தார்கள். எந்த அளவுக்கு அமைதி என்றால் அவளளவுக்கு அமைதியாக இருந்தார்கள் அப்படின்னு சொல்லுவார். இது வந்து ஒரு ஆண் இருக்கான், ஒரு ஆண் வந்து மையப்படுத்தி பேசும்போது அவளளவுக்கு அமைதியாக இருந்தார்கள் அப்படின்னு சொல்லும்போது இந்த வார்த்தை எனக்கு ஒரு அதிர்ச்சியாக, அதாவது எப்படின்னா இலக்கிய ரீதியாக சொல்கிறேன், ஒரு ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு. இந்த அளவுக்கு ஒருத்தன் வந்து அமைதியை வந்து சொல்ல முடியுமா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா ஒரு ஆணுக்கு வந்து பெண் மேலே எப்போவுமே ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த உலகத்தில் ரொம்ப பெருசு அதோட வேறு எதுவுமே இல்லை அப்படிங்கிறது உணரக்கூடிய ஒரு ஆண் இருக்கான் இல்லையா, அவனோட மனசுலேருந்து வரக்கூடிய வார்த்தை அது. அவளளவுக்கு நீ அமைதியாக இருந்தார்கள் அப்படின்னு சொல்லும்போது அதை விட்டு பெரிய அமைதியே இல்லை இந்த உலகத்தில். அது அந்த மாதிரியான சொல்கள் இதெல்லாமே ரொம்ப நல்லாவே கையாண்டிருந்தாப்புல. கண்டிப்பாக எல்லோரும் இந்த புத்தகத்தை வாசிக்கணும். ஹசீனுக்கு ஒரு சில விஷயம் நான் சொல்லணும் அப்படின்னு நினச்சேன்னா, தயவு செஞ்சு நிறைய எழுதுங்கன்னு சொல்லுவேன். அது ரொம்ப ஃப்ராங்காக சொன்னால் நீங்கள் ஏமாத்துறீங்க எல்லாருமே அப்படின்னு சொல்லுவேன் நான். ஒரு குறிப்பிட்ட காலங்கள் நிறைய 2009 வந்து இந்த தொகுப்பு வந்து நான் ரொம்ப முக்கியமாக ரொம்ப ஆசையாக வாங்கி படித்தேன். ஏன்னா புத்தகத்தோட பேரை கேட்டுக்கிட்டே இருந்தேன், என்னை தவிர்த்து வாசிக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கல. பின்னாடி புத்தகம் இப்போ பிரிண்டில் வந்திருக்கு. வாசிக்கும் போது அவர் அந்த நேரத்தில் வந்து அந்த மொழியாலையும் கவித்துவத்தாலையும் தன்னை எந்த அளவுக்கு வந்து ஈடுபடுத்தி அதுக்குள்ள வந்து எழுதியிருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப அருமையாக இருந்துச்சு. சமயங்களில் வந்து இந்த லாங்குவேஜ் இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் எப்படி கொண்டாடப்பட்டிருக்கும், பேசப்பட்டிருக்கும் அப்படிங்கிறத கூட சக நண்பர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்லாம் எனக்கு தோணுச்சு. இதனாலே வந்து நான் சொல்கிறேன், திரும்ப நீங்கள் தொடர்ச்சியாக எழுதணும். நீங்கள் வந்து எழுதாமல் இருக்கிறதுங்கிறது நிறைய விஷயங்களை வந்து எங்கிட்ட வந்து மறைச்சி வைக்கிற மாதிரி. ஏன்னா கையை கட்டிட்டு அமைதியாக ஓரத்தில் நின்றுக்கிட்டு நாங்கள் பேசுகிறத மட்டுமே கவனிச்சுட்டே இருக்க நீங்கள் உங்களுக்குள்ள என்ன ஓடுது, உங்களோட எமோஷ்னல் என்ன அப்படிங்கிறது வந்து அதான் சொல்கிறேன், ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான், கதைகளால் எழுத்துக்களால் மட்டுமே பேசக்கூடிய எழுதக்கூடிய மனிதர்கள் மிக மிக கவனமாக கவனிக்கப்பட வேண்டியவர்கள். அந்த லிஸ்ட்டில் வந்து இவர் வந்து நிற்கிறாரு. கண்டிப்பாக நீங்கள் நிறைய எழுதணும் ஹசீன். வாழ்த்துக்கள்.